Suddenly, Vignesh would call me to so came a cameo role. It took nearly uh, half-palsy to go so I couldn't see. Sorry. I saw the trailer and it spoke volumes. Um, you talk about bird girl and I'd be the bad man of the here. <laughs> it's very appropriate. And I could see, when I was watching the film, I came from a village called எல்லா வந்து ஒரு டேரக்டரோட கூடவே இருந்து ஒரு ஒர்க் ஃபோர்ஸ் மாதிரி இருந்து சினிமாவை பிரிந்து கொண்டு வர வர ரொம்ப கம்மி ஏன்னா சில பேர் இருந்தாங்க இருந்தாங்க அந்த வருஷம் நான் எப்பயுமே பார்த்துக்கிட்டேன் அவ்வளோ டெடிக்கேஷன் தான் குரு மேல அந்த டெடிகேஷன் எப்படின்னு கேட்டால் வந்து சும்மா ஒரு ரெண்டு வருஷம் இருந்து ஒரு படத்தை கற்றுக்கணும் இல்லாமல் முழுக்க முழுக்க அந்த பெண் அந்த மனிதரை பார்த்து குருவை பார்த்து நேசித்து அவர் எப்படி சினிமா செய்கிறாங்க எப்படிப்பட்ட சினிமா செய்கிறாங்க பார்த்து பார்த்து

வாடங்கள் தான் வரணும் அது வருஷம் எடுக்கும்பொழுது அது வந்து இப்ப நிச்சயமா பேட் ஆண் எடுக்கணும்னு ஒரு தலைப்பு வைக்கிறதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேணும்

மேக்ஸ் வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரி ஃபோன் அது நிறைய பேருக்கு தெரியாது நான் வந்து அந்த மேடையில் பேசும்போது சிரிச்சுக்கிட்டே இருந்த வெட்டி ஒரு தேர்தல் ஒரு டைமில் திடீர்னு ரொம்ப அமைதியாக மூஞ்சில் கை அதெல்லாம் இந்த வெற்றி மேலே இருந்த ஒரு ஒரு நினைக்கிறேன் ஓகே கம்மிங் பேக் சாரி கேட்கணுமா பகிரங்க மன்னிப்பு கேட்கணும்னு வந்திருக்கேன் நான் நண்பர்கள் முதல் முறையாக நான் முதலாவதாக நான் நன்றி சொல்வது எனக்கு மிகவும் புரித்தான பாடலாசிரியர் எழுத்தாளர் சிறந்த பெண்மணி தாமரை இருக்கிறேன் தாமரை என் விமர்சித்து பேசியிருந்தாங்க அதை வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க அவரது முதல்ல நான் கேட்குறேன் அதை விஷயம் சொல்லியிருந்தாங்க வெற்றி என்னை இப்படி பேச வைத்துச்ச பதினெட்டு வருஷம் போராடி கொண்டே இருக்கிறேன் என் தாமரை சகோதரி அவர்களே ஒவ்வொரு நாளும் பௌத்தனுடைய பத்து நின்றம் உன் மரணத்தை பற்றி தியானி இருக்கின்றாங்க என் மரணத்தை பற்றி தியானித்துக் கொண்டே இருக்கிறேன் வெற்றி என் தலைமையில் இருந்தால் இந்நேரம் நான் பெரிய பெரிய ஆளுக்கெல்லாம் பண்ண முடியும் அதனால் மன்னிப்பு கேட்குறேன் ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச இதை சிறந்த ஆளுமை லெனின் பாரதி அவன் எனக்கு விமர்சன வச்சுக்கிறான் அது வந்து தத்துவ ரீதியான விமர்சனா அவனுக்கும் என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை மன்னிப்புன்னு சொல்கிறேன் அதுக்கப்புறம் ஒரு ஆக்டர் அவர் பேர் பேருந்தனுக்கு அவருடைய ரவிதாஸ் அவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும் அவர் மூஞ்ச பார்க்கும்போது ஒரு பழைய தமிழ் உள்ள இருக்கும் ரொம்ப கருணை இருக்கும் நகரத்தில் அவருக்கு ஒரு மூலமாக ஒர்க் பண்ணு நினைச்சேன் அவர் ஒரு மூணு நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய பிரபலமாகவே ஆகிட்டேன் என்னைக்கு திட்டி திட்டி ஆச்சு அவருக்கு என் மன்னிப்பை தெரிவித்துக் கொள்கிறேன் அதுக்கப்புறம் சசியண்ணா என்னை கூப்பிட்டு வந்து நைட் இரவு கூப்பிட்டு உன்னை ஆண்டை நான் அழைக்கலைன்னு சொன்னார் அந்த அன்புக்கு நன்றி அவரோட மன்னிப்பு கேட்குறேன் லட்சுமி ராமகிருஷ்ணன் என்னோடய ஒரு ஒரு மூணு நாளாக பேசிட்டே இருக்காங்க நான் பேசவே இல்லை எனக்கு என்ன பேசுவாங்கன்னு தெரியும் என் தாய் கூட அவர்களுக்கும் நான் மன்னிப்பு கேட்குறேன் அதுக்கப்புறம் எனக்கு மிகச்சிறந்த படத்தை கொடுத்து என் தந்தை போல இங்கே கூட இருக்கும் திரு தானவர்கள் அந்த படத்தை எடுத்துருக்கும் போது இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி பண்ணும்போது ஒரு ப்ரொடியூசர் அவருக்கு பாதிக்கும் முதல்ல அவருக்கு நான் என்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பையும் நான் கேட்டுக்கிறேன் அதுக்கப்புறம் வந்து என் மேலே சிறப்பு எரிஞ்ச தெரியணும்னு சொன்னேன் ஒரு நண்பர் அவர் தயாரித்து ரெண்டு சிறப்பாக இருக்க அது எட்டான மாரி இருக்கீங்க என் காலையில் தான் சதசியம்

ஒரு நகைச்சுவை சொல்லும் போது அதை ரெசீவ் பண்றவங்க அதை வாங்குறவங்க சிரிக்கிறவங்க ஆறு மனத்துல இருந்தா தான் சிரிக்கிறாங்க தி நவர்ஸ் ரியாக்ட் ஃப்ரம் ஒரு ஜோக் ரியல் அன்னைக்கு வேலையில் தான் நடந்துச்சு நான் வந்து ம அதாவது அமீரிடம் அதுக்கப்புறம் வெட்டிமண்டம் நான் அனுப்பிக்குறேன் நிறைய பேர் அவங்க ரெண்டு பேரும் எடுத்துனாங்க அதாவது வந்து முகம் சுளிக்கிற மாதிரி பேஸ்ட் அவங்க சிரிச்சாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சிரித்ததை விட மேலே இருந்த எல்லாரும் கீழே அந்த பத்திரிகைகளும் இருந்து கொண்டு சிரிச்சாங்க அது அந்த அந்த நீங்க பார்க்கணும் ஒரு ஜோக்காக தான் நான் மீன் பண்ணேன் ஆக்சுவலாக ரெண்டு மூணு வார்த்தைகள் மேலே போயிடுச்சு அது அப்படிதான் இருக்கு அது மனதிலிருந்து பேசும்போது அப்படி ஆயிடுச்சு அதுக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன் ஆனால் ஜோக் இஸ் மென்ட் ஜோக் அது வந்து யாரையும் அந்த அந்த காலத்தில் வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு பர்சனை நான் விமர்சிக்க ஒரு பர்டிகுலரான ஒரு மனிதனை தாக்கணும் எண்ணமே எனக்கு இதே இல்லை என்னுடைய ரொம்ப நேசரிக்க சொந்தமான என் விஷால் நானும் சண்டை போடும்போது என்னை மோசமா பேசும்போதும் என்னை பத்தி அடுத்த தப்பா பேசும்போதும் நான் ரொம்ப வெகுந்து மேடையில் பேசும்போது ஒரு வார்த்தை கூட அவனை நான் வந்து மோசமான வசை வார்த்தைகளை பேசுகிறேன் நான் சொன்ன ஒரே வார்த்தை பொறுக்கின்னு எனக்கு அந்த வார்த்தையை சொல்லி தான் சொல்கிறேன் நண்பர்களே மேடையில் அந்த சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னா ஒரு மேடையில் பேசுகிற நாகரிகம் வேணும் சொன்னாங்க ஒரு மேடையில் என்ன மேடை நினைக்கிறது ஒரு அரசியல் மேடை அல்லது இது வந்து கூத்து செய்கிற கலைஞர்களுடைய மேடைகள் அந்த கூத்து கலைஞர்கள் வந்து கிராமங்களில் போனீங்கன்னா வள்ளி திருமணம் நிறைய நாடகங்களில் பார்த்தீங்கன்னா அந்த நாடகத்தில் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு பப்பனும் ஒரு டான்ஸ் கலைஞர் வந்து பேசுவாங்க தமிழகம் முழுக்குது அது ரொம்ப நான் கூசுற வாழ்த்துக்கள் பேசுவோம் அது ஏன்னா அது ஒரு மக்களுக்கு அது ஒரு விதமான ஒரு வெளிப்பாடு அது ஒரு விதமான நகைச்சுவை அந்த நகைச்சுவை அடிப்படையில் தான் நான் பேசுகிறேன் யாரையும் புண்பற்றும் பேசுவேன் ஏன்னா ஒரு படத்தினுடைய விழா கொண்டிருக்கேன் அந்த படத்தை பற்றி நான் பேசணும் அந்த படம் என்ன ஆன்மாக்குள்ள செஞ்சிச்சு அந்த படம் பெருசாக ஓடிச்சுன்னா எனக்கு தெரியல அந்த படத்தினுடைய நடிகர்கள் அந்த படத்தினுடைய இயக்கம் அந்த படத்தை தரித்தவர்கள் வந்து அவ்வளவு அழகான விஷயம் பண்ணுங்க அது பேசணும்னு நினைச்சேன் அது பேசுறதுக்கு வந்து இந்த படம் நல்லா இருக்கு இந்த படம் இப்படி இருந்தா நல்லா இருக்கு பேசலாம் மனதில் ஆழத்துல இருந்தா பேசுறேன் அது பேசுறது உங்களுக்கு வந்து நான் கேக்குறேன் திருக்குறள் காமத்துப்பா இல்லையா பெருமாள் முகன் எழுதுன சங்கத்தில் எத்தனை தடவை அல்பு என்ற வார்த்தையில் உபயோகிட்டு சொல்லி அவருடைய கற்ற இப்படி நான் சொல்லிட்டே போறேன் ரொம்ப நாளைக்கு முந்தி ஒரு படம் வந்துச்சு அந்த படத்தின் பேரு இருட்டரைக்குள் ஒரு புத்தகம் நெஞ்சத்தொட்டு சொல்லுவோம் அந்த டைட்டில் முதல்ல வந்தவுடனே அந்த இருட்டரைக்குள் முகமதனியும் டைசனும் பாக்ஸிங் போறோம்னு நினைச்சோம் மனசோட சொல்லுங்க ஒரு ஆபாசமான டைட்டிலேயே வித் டியூ ரெஸ்பெக்ட் அந்த டேரக்டரையும் அந்த ப்ரொடியூசரையும் பற்றி நான் பேசுகிறேன் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க அப்ப அந்த படத்தை பார்த்து ஓ அதுக்குள்ள ரெண்டு பேரும் பாக்ஸிங் போட போறாங்க படம் போன பிறகு அதே மாதிரி பாக்ஸிங் ஆ படத்துல இருந்துச்சு இப்போ இந்த பத்து வருடங்கள்ல வந்த மோசமான விரச காட்சிகளை ஒரு படம் இல்லையோ அப்ப என் நண்பர்கள் அந்த படத்தை பத்தி யாராவது விமர்சிச்சாங்களா என் தம்பி விஜய் சேதுபதி என் தம்பி தியாகராஜன் குமார் ஒரு படம் எடுக்கிறான் அந்த படத்தினுடைய முதல் ட்ரைலர்ல தப்பி வந்து கடைசி வார்த்தை அது வேணாம் இது இல்ல அது இல்ல அதுன்னு சொல்லி கடைசியில ஒரு வார்த்தை சொன்னோம் அந்த வார்த்தையை கெட்ட வார்த்தை இல்லையா நண்பர்கள் சும்மா இருந்தீங்களா மூன்று நாட்கள் என்ன கிட்டத்தட்ட முன்னூறு ஐநூறு பேர் எனக்கு பண்ணாங்க இல்லையா பெண்கள் பத்திரமா என்னுடைய என்னை பத்தி நீங்க சொல்லணும்னா என்னுடைய படங்களை பார்த்து சொல்லணும்

நான் வந்து உடனே ஒரு பெரிய ஒரு ஆக்டுக்கு போய் கதை சொல்லி நான் பெருசா வின் பண்ண நினைக்கிறேன் நான் கமல் சார் போயிட்டு திரும்பி வந்துட்டேன் ரஜினி சாருக்கு எனக்கு எனக்கு சொல்ல வாய்ப்பு கிடைச்சு நான் சொல்லாம வந்துட்டேன் படங்களை ஏசி போவான் இல்லையா படங்களையும் மனிதர்களையும் மனித இடங்களையும் பிராணிகளையும் இயற்கையை ஏசி போவான் ஐயா எனக்கு நீங்க சொல்றீங்க வந்து ஆபாசமா இருக்குன்னு சொல்லிட்டு பிசாசு தூள என் குழந்தை ஆண்ட்ரியா அவரோட கதை சொன்னேன் அதுல ஒரு தாய் தாய்க்குள்ள பேய் அவங்க சொன்ன பேய் நிறைய விரசமா இருக்கிறா அதுக்கு வந்து நிறைய நிர்வாண காட்சிகள் தேவமா நடிக்க முடியுமா கேட்டேன் அவரோட கதையை கிடைச்சுன்னா நடிக்கிறாங்க யாருமா நான் என்ன பண்ணேன்

பெட்ரோல் ஆளுநர் மாதிரி நம்ம பெரிய பேர் வாங்கிடலாமா ஆனால் உன்னுடைய நிர்வாணத்தை காட்டி நான் படத்தில் காட்டணும்னா போஸ்டர்ல காட்டணும் அதை பார்க்கும் இளைஞர் நான் பார்த்த பார்வை மாதிரி ஒரு இலக்கியமாக அந்த திரைப்படத்தை பார்ப்பாங்களா பார்ப்பான் அந்த காட்சி வேணாம்னு சொல்லிட்டு வந்தீங்க அந்த காட்சியில் ஒரு போட்டோ எடுத்தாங்க நான் போஸ்டர் கொடுத்தேன் இந்நேரம் அந்த படத்தை ரெண்டாவது அந்த படம் வந்து அந்த படத்தை பார்த்த ஒரு மனுஷன் கட்டி பாட்டு உட்காந்துருக்கலாம் பார்த்துட்டு ஒரு மெசேஜ் பண்ணால் இந்த இரவு முழுவதும் பேச முடியாது நான் காலையில் ஃபோன் அந்த குழந்தைக்கு அந்த ஒரு மிகப்பெரிய அவார்ட் இன்டர்நேஷனல் லெவல்ல அவங்க அந்த படம் ஓடாமல் இருக்கு நான் சினிமாவை நேசிப்பவன் சினிமாவையும் சினிமா மேடையும் சினிமா மனிதர்களையும் நேசித்துக் கொண்டிருக்கிறேன் கூட வேலையை

அந்த திரைப்படம் அந்த சேனல்ல இதுவரைக்கும் எண்பது வாட்டி இருக்கிச்சேன் அந்த செக் எடுத்து வந்து அவங்கள்ட்ட நான் கிழிச்சு போட்டு சொன்னேன் ஐயா நான் சென்னைக்கு வரும்போது ஒரு வெள்ளை பேப்பர் ஒரு பென்சில் நான் எடுத்துட்டு வந்தேன் அவங்க ஒருமையான கொடுத்து வந்த நான் கஷ்டப்பட்டு திரும்பி ஒரு நான் கஷ்டப்பட்டு இந்த மேடல் எழுந்துட்டேன் அதில் நாலு பேர் இறந்து போயிட்டாங்க அந்த துரோகம் செஞ்சா அந்த மனுஷன் அவங்க பெரிய டேரக்டர் இருக்கான் ஒவ்வொரு தனமும் நாம் துரோகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் எப்படி ஒரு சக மனிதன பாத்தீங்கன்னா மோசமா பேச முடியும் பேசுறது ரீசனா பேச வேண்டிய கட்டாயம் இல்லையா ஒரு விழாவை வந்து அந்த விழாவை நான் கூடி விற்கணும் எதுக்கு நான் கொட்டு கலைக்கு நேக்கடா நிக்கிறேன்னு சொன்னேன் அப்படியாவது கவனத்தை இருக்கணும்னு நினைக்கிறேன் இந்த படத்துக்கு நான் இப்ப பேசுறது அந்த அப்படியா அந்த படத்து கவனத்தை இருக்கு எனக்கு அவ்வளவு புத்தகம் நாற்பது வருஷம் புத்தகம் படிக்கிறீங்க எனக்கு டைமே இல்லை நாற்பது வருஷம் படிக்க வேண்டிய புத்தகம் அவ்வளவு மனிதர்கள் நேசிக்க வேண்டியது இருக்கு அவ்வளவு கண்டி நான் மிஸ் பண்ண வேண்டியது மன்னிப்பு கேட்டதுக்கு என்னைக்குமே தயங்க மாட்டேங்க உதிரி பூக்கள் ஒரு சீன் வரும் கடைசி சீன் அது வந்து அந்த அந்த மோசமான மனிதன் அந்த ஈவல் அவன் கடைசியில சொல்லுவான் அந்த ஊரு ஊர் மக்களை பார்த்து ஊர் மக்கள் சொல்லுவாங்க சாப்பிடாம அவன் எனக்கு ரொம்ப வருத்தம் இவ்வளவு நாள் கெட்டவனா இருந்தேன் உங்களுக்கு நான் வந்து எல்லாரையும் கெட்டவனாகிட்டேன் அது ரொம்ப வருத்தமா இருக்கு நண்பர்களே நான் உங்கள் முன் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு உங்களை எல்லாரும் நான் கடவுளாக்கிக்கிறேன் நன்றி